சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவர் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் படி, கல்லாதவர் வாழ்வதெப்படி, அறப்பொ அறப்பொருள்படி புறப்பொருள்படி, படி படி படிப்படியாய் ஏறிப்படி, இறங்காமல் ஏறிப்படி, படி என்று சொன்ன அன்னை தமிழே, படியாய் வணங்கி உன்னை ஆரம்பம் செய்கிறேன். நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் நாடு முன்னேற நாளும் உழைத்தவரை நாடு பார்த்ததுண்டா? அனைவருக்கும் வணக்கம். கல்வி கண் திறந்தவர் கர்ம வீரர். கல் கல்வி அழி கல்வி அழியாத பெருந்தலைவர் கல்வி காமராஜரை பற்றி நான் பேசப் போகிறேன். ஊர் விருதுநகர், பேர் காமாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி சிவகா சிவகாமி அம்மாவுக்கும் குமாரசுவாமி ஐயாவுக்கும் மகனாக பிறந்தார் நமது காமராஜர். பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தவர். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய கிங் மேக்கர். தமிழ்நாட்டை அவர் ஆட்சி செய்த காலம் இன்று வரை பொற்காலம். ஏழைகளின் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்பவர் நமது காமராஜர். எளிமையானவர், நேர்மையானவர். இவர் இருந்தபோது அவரிடம் இருந்தது நாலு சட்டைகள், இரண்டு வேஷ்டிகள், இரண்டு ஜோடி செருப்புகள் மற்றும் நூற்றி முப்பது ரூபாய் மட்டுமே. இனி இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்க மாட்டார். நன்றி, வணக்கம்.